வரும் 13ஆம் தேதி 25 லோக்சபா தொகுதிகளோடு சேர்த்து 175 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தலை காண இருக்கிறது ஆந்திர மாநிலம். jaganmohanreddy ஆட்சியை தக்க வைப்பாரா? சந்திரபாபு நாயுடு மீண்டும் மகுடம் சூடுவாரா? ஜெகனின் தங்கை ys sharmila காங்கிரஸ்க்கு கை கொடுப்பாரா என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறது ஆந்திர தேர்தல் களம். ஆந்திராவை பொறுத்தவரை ஜனசேனா மற்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து களம் காண்கிறது சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி. இடதுசாரிகளுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கிறது காங்கிரஸ். இதில் தனித்து களம் காண்கிறார் ஜெகன்மோகன். ஆந்திராவின் நாயகன், காங்கிரசின் எதிரி, சந்திரபாபு நாயுடுவின் சிம்ம சொப்பனம் அவர்தான் jaganmohanreddy. ஆந்திராவில் கோஷ்டி பூசலால் பிரிந்து கிடந்த காங்கிரஸை ஒருங்கிணைத்து பல ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் முதல்வராக 5 ஆண்டு காலத்தை நிறைவு செய்தவர் YS Rajasekhara Reddy. ஆந்திராவில் காங்கிரசுக்காக விழுந்த வாக்குகளை விட YSR என தனிப்பட்ட மனிதருக்காக விழுந்த வாக்குகள் அதிகம். முதலமைச்சராக இருந்த YSR helicopter விபத்தில் உயிரிழந்த போது அந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியிலும் தற்கொலை செய்து கொண்டும் இறந்தவர்கள் ஏறக்குறைய 500 பேர். அந்த அளவு YSR மக்களுக்கு நெருக்கமானவராக இருந்தார். ஆந்திராவின் சூப்பர் ஸ்டார் NT ராமராவின் அலை வீசிக்கொண்டிருந்த சமயத்திலும் காங்கிரஸை ஆட்சி கட்டிலில் அமர வைத்த பெருமை YSRஐயே சாரும். கட்சியில் முதலமைச்சராகும் வாய்ப்பு வரும்போதெல்லாம் அதை சீனியர்களுக்கு விட்டுக் கொடுத்த YSR Chandrababu நாயுடுவின் தெலுங்கு தேசத்தை வீழ்த்தி 2004ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவியில் அமர்ந்தார். 2009ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சரான YSR helicopter விபத்தில் உயிரிழந்த போது ஆந்திர அரசியல் களத்தில் புயல் வீசியது. குறிப்பாக அடுத்த முதலமைச்சர் யார் என்ற நெருக்கடிக்கு ஆளானது காங்கிரஸ். கால்கள் தேய தேய காங்கிரஸ்க்காக பல ஆயிரம் கிலோமீட்டர் யாத்திரை சென்று ஆந்திராவில் காங்கிரஸை உயிர்ப்புடன் வைத்தவர் YSR. அந்த நன்றி கடனுக்காகவே அவருடைய மகன் ஜெகன்மோகனை அடுத்த முதலமைச்சராக்க வேண்டும் என்றனர் YSR ஆதரவாளர்கள். சீனியர்கள் பலர் இருக்கும்போது 37 வயதே ஆன ஜெகனுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தால் ஆந்திராவில் காங்கிரஸ் சிதறுண்டு போகும் என்று பிடிவாதமாக இருந்தார் சோனியா. அப்போது jagan கடப்பா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். 2004ஆம் ஆண்டு இணைந்த ஜெகனுக்கு 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு கொடுத்திருந்தது காங்கிரஸ். YSR உயிரிழந்த பிறகு இடைக்கால முதலமைச்சராக இருந்தவர் ரோசையா. ரோசையாவை YSR ஆதரவு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் ஏற்கவே இல்லை. இதற்கிடையில் YSRக்காக உயிரை விட்ட தொண்டர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக ஒரு ஆறுதல் பேரணியை ஆரம்பித்தார் ஜெகன்மோகன். அந்த சமயம் தெலுங்கானா போராட்டம் உச்சகட்டத்தை எட்டியது. எனவே ஆறுதல் பேரணியை நிறுத்த சொன்னார் சோனியா. ஆனால் சோனியாவை சந்தித்து விளக்கம் கொடுக்க அனுமதி கிடைக்கவில்லை என்று கூறிய jagan தன்னுடைய பேரணியை தொடர்ந்தார். ஒரு பக்கம் jagan, மறுபக்கம் தெலுங்கானா போராட்டம். ஜெகனை நீக்கினால் கட்சி உடையலாம் என்ற அச்சத்தால் jagan மீது நடவடிக்கை எடுக்க தயங்கிய டெல்லி என ரோசையாவுக்கு முதலமைச்சர் பதவி பெரும் போராட்டமாக இருந்தது.
மாநிலத்திலும் டெல்லியிலும் அவருக்கு ஆதரவு தர யாருமே இல்லை. எனவே வயதை காரணம் காட்டி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார் ரோசையா. எனவே ஜெகனுக்கு டஃப் கொடுக்க கிரண்குமாரை முதலமைச்சராக கொண்டு வந்தது காங்கிரஸ். ரெட்டி சமூகத்தினரின் ஆதரவு இருப்பதால் கிரண்குமார் ரெட்டியால் ஜெகன்மோகன் ரெட்டியை சமாளிக்க முடியும் என நம்பியது காங்கிரஸ். முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்த கிரண் ஜெகனின் சித்தப்பா விவேகானந்த ரெட்டிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க அதிருப்தி அடைந்தார் ஜெகன். குடும்பத்திற்குள் குழப்பம் உண்டாக்க நினைக்கும் கட்சியில் இனி இருக்க மாட்டேன் என்று சொன்ன ஜெகன் 2010ஆம் ஆண்டு காங்கிரஸில் இருந்து விலகினார். YSR ஆதரவாளர்கள் பலரும் ஜெகனின் பக்கம் சென்றனர். 2011ஆம் ஆண்டு YSR காங்கிரஸை தொடங்கினார் ஜெகன். இதற்கிடையில் அவர் தன்னுடைய MP பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து கடப்பா தொகுதி இடைத்தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தலில் தெலுங்கு தேசம், காங்கிரஸ் என இரு பெரும் கட்சிகளை எதிர்த்து போட்டியிட்ட ஜெகன் ஏறக்குறைய 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதன் பிறகு CBI சோதனை என்ற பழைய அஸ்திரத்தை ஜெகனுக்கு எதிராக எடுத்தது காங்கிரஸ். சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் ஜெகன். 16 மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்தார். தெலுங்கானா தனி மாநில அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறையில் இருந்தே உண்ணாவிரதம் இருந்து கொண்டு அரசியல் அரங்கில் பேசு பொருளானார் ஜெகன். உச்சநீதிமன்றம் அவருடைய வழக்குகளை தள்ளுபடி செய்த நிலையில் சிறையிலிருந்து வெளிவந்த ஜெகனின் போராட்டம் தொடர்ந்தது. தெலுங்கானாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய MP பதவியை மீண்டும் ராஜினாமா செய்தார் ஜெகன். 2009 முதல் 2014 வரை பல அரசியல் திருப்பங்களை பார்த்த ஆந்திரா 2014ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தலில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி 106 இடங்களை கைப்பற்றியது. ஜெகன்மோகன் 67 இடங்களை கைப்பற்றி எதிர்க்கட்சியாக அமர்ந்தார். அந்த தேர்தலில் காங்கிரஸ் துடைத்தெறியப்பட்டிருந்தது. அதன் மூலம் ஆந்திராவில் காங்கிரஸை அழிப்பேன் என்ற தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றியிருந்தார் ஜெகன். 2017ஆம் ஆண்டு தன் தந்தை வழியில் நடைபயணத்தை ஆரம்பித்தார் ஜெகன். 13 மாதங்கள் 3600 கிலோமீட்டர் ஆந்திரா முழுவதும் பயணம் செய்து மக்களை சந்தித்தார் ஜெகன். ஜெகன் மோகன் ஜெகன் அண்ணாவாக மாறியது அப்போதுதான். ஜெகனின் அரசியலில் இது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகவே இருந்தது. அதே சமயம் சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியிலிருந்து விலகி காங்கிரசுடன் கைகோர்த்தார். அவருடைய இந்த திடீர் அரசியல் மாற்றமும் ஜெகனுக்கு ஆதரவாக மாற 2019ஆம் ஆண்டு ஆந்திர முதலமைச்சர் இருக்கை ஜெகனுக்காக காத்திருந்தது. 175 இடங்களில் 151 இடங்களை கைப்பற்றி முதலமைச்சரானார் ஜெகன்மோகன். 2009ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவிக்காக காங்கிரசுடன் போராடிய ஜெகன் சரியாக 10 ஆண்டுகள் கழித்து அதே முதலமைச்சர் பதவியை காங்கிரஸ் இல்லாமலேயே பெற்றார். YSR உயிரிழப்புக்கு பிறகு நிராகரிப்பு, சீனியர்கள் அரசியல், தனி கட்சி, சிறைவாசம், நடைபயணம், போராட்டம் என அவருடைய 10 ஆண்டு கால உழைப்புக்கு ஆந்திர மக்கள் கொடுத்த பரிசு முதலமைச்சர் பதவி. ஜெகனின் ஆட்சியில் சாதனைகளுக்கு நிகராக விமர்சனங்களும் இருக்கவே செய்கின்றன. இந்நிலையில் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி பலத்தோடு மோத தனித்து களம் காணும் ஜெகன்மோகனின் YSR மீண்டும் வாகை சூடுமா பார்க்கலாம்.